Hey, welcome you all. So post ஆஃபீஸில் GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஃபீஷியலாக வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ போயிட்டு போர்ட்டல் செக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இதுக்கும் சர்க்கிளுக்கும் எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றதையுமே கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் சர்க்கிள் சர்க்கிள் வைஸ் போஸ்ட் நோட்டிஃபைடுன்னு இருக்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு சர்க்கிளுக்கு எவ்வளோ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு சர்க்கிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாடு சர்க்கிள் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஒனில் இருக்குது. இதில் வந்து யூஆருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூற்றி அறுபத்தி ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வந்து எஸ்சிக்கு வந்து அறநூற்றி இருபத்தி ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி ஏக்கு இருபத்தி ஆறு வேக்கன்சியும், பிடபிள்யூடி பிக்கு நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சியும், பிடபிள்யூடி சிக்கு நாற்பது வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பிடபிள்யூடி டிஇக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த டைம் நம்மளுடைய தமிழ்நாடு சர்க்கிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் அதிகமான வேக்கன்சிஸ் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா யூஆருக்கும் ஓபிசிக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ யூஆருக்கு தான் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி. ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு வேக்கன்சிஸ் இருக்குது. ஓபிசி கேட்டகரிக்கு எண்ணூற்றி அறுபத்தி ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் இருந்தாலுமே ட்ரை பண்ணலாம். மினிமம் டூ ஃபிஃப்டி மார்க்குக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுல ஒரு சில ட்ரிக்ஸ் வச்சு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். அந்த ட்ரிக்ஸுமே யூஸ் பண்ணி இந்த டைம் வந்து அப்ளை பண்ணி தரோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து ஃபுல்லாக சொல்ல முடியாது. பட் மேலோட்டம் ஒரு சில ட்ரிக்ஸை வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஆர்எம்எஸ் டிவிஷன் ஒரு சில டிவிஷன் இருக்குது. அந்த மாதிரியான டிவிஷன், அதாவது இதில் தெரியுது இல்லையா, R M S C B division, R M S M division, R M S M A division, R M S T division. So இந்த மாதிரியான டிவிஷன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஆனால் அப்ளை பண்ணுறதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரி ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறதுல ஒரு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை, டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்ற எல்லாத்தையுமே சென்ட் பண்ணிடுவோம். வித் பேமெண்ட் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையுமே அப்ளை பண்ணி கொடுப்போம். நீங்கள் எங்கள் கிட்ட அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் வெளியில் போய் அப்ளை பண்ணுறத விட எங்ககிட்ட நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையுமே அப்ளை பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு ஒரு சில ட்ரிக்ஸுமே யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த post Office GDS கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye.